திடீர் டெல்லி பயணம்.
ஏர்போர்ட்ல செத்தாலும் பேச மாட்டாங்க.
நம்ம தம்பி மலையை பத்தி சொல்லணும்னா அல்வா கொடுத்தே பழக்கப்பட்ட தம்பி போல இருக்கு. எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் நான் எப்படிப்பட்ட ஆளு, என்ன பவர்ல இருக்கேன், அதுக்குதான் வச்சாங்க. இல்ல இல்ல அதுக்குதான் தலைமையை மாத்துனாங்க. இப்ப இதுக்கப்புறம் யாரு தலைமைன்னு நான் சொல்லணும்னு உங்களுக்கு அவசியம் இல்ல.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்த ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
அதுவும் நான் எப்படிப்பட்ட ஆளு, என்ன பவர்ல இருக்கேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாருங்க, எனக்கு எழுச்சி தெரியுது. கிரவுண்ட்ல I'm reading the pulse. மக்கள் எந்த பக்கம் சாயறாங்கன்னு தெரியுது. சில இடத்துல குறி வச்சா அது தப்பாதுன்னா. இந்த சரித்திர தேர்தல் 2024 39 பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும்.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
வருங்கால முதலமைச்சர் அன்பு தம்பி அண்ணாமலை அவர்கள் யாருமே வர முடியாது. எங்களுக்கு முடிஞ்சிருச்சு கதை. இன்னும் ஒரு 15 நாள் ஆட்சி கவுந்துரும். அண்ணாமலை
பாஜக லாஸ்டா பேசுனீங்கல்ல அந்த உண்ணாவிரத பொதுக்கூட்டம்.
ஆமா ஆமாங்க தம்பி.
எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
அதுக்கு ஒரு 10 ரூபாய் கொடுத்தாங்க.
10,000.
10,000 கொடுத்தாங்க. அண்ணாமலையவே அன்னைக்கு தான் நான் பாக்குறேன்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
ஜன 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 ஜனங்களில் ஒருவன், மன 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 மனங்களில் ஒருவன், தடை தகர்த்திடும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன்.
Sir, I'm always proud Kannadiga. ತಾವು ನೋಡಿದ್ದೀರಾ, ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ.
Department of vigilance and anti corruption இருக்கு இல்லையா? பாதுகாப்பு எல்லாத்துக்கும் தேவைதானே? நான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். பாதுகாப்பு எல்லாத்துக்கும் தேவைதான், அதனால புரிஞ்சுக்கணும்.
17 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கும், மோடிஜி டெல்லியில இருக்காரு, தொடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், தொட்டு பார்க்கணும். செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு மூச்சுனா பல்லுகள்லாம் வெளியே வந்துடும்.
இப்படித்தான் பேசுவோம், இப்படித்தானே பேசுவோம். எல்லா all due respect to you and your concern and your editor, I speak like this. If you want, you can broadcast my news. If you don't want, you can boycott me, no problem.
நீங்க அதை முடிச்சுட்டு என் கூட உள்ள வர்றீங்க, நீங்க அதை முடிச்சுட்டு என் கூட உள்ள வர்றீங்க. ஒரு பிறந்த நாளே செலிப்ரேட் பண்ணாத ஒரு மனுஷன் நான். ஏர்போர்ட்ல வந்து இறங்குற யாரோ 4 பேர் கேக் கொண்டு வர்றாங்க. ரொம்ப அன்கம்ஃபர்டபுளான ஒரு இது. நீங்க கேக் வெட்டுறீங்க, யாரோ 2 பேர் போட்டோ எடுக்கிறாங்க. இது வெளியிருந்து பார்த்தா ஏதோ நானே 4 பேருக்கு ஃபோன் பண்ணி நீங்க கேக் கொண்டு வாங்க, நான் வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து
அப்படிதான் தெரியுது வெளியே.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறதுக்கு இட்லி சுடுறதுக்கு வரல. ஜெயலலிதா அம்மையாருடைய டெசிஷன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் என் டெசிஷன் இருக்கும்.
தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
கூட நேர பார்த்தேன்னா சீமான் அவர்களை நானும் கூட கிரீட் பண்ணுவேன், சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்பேன்.
ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல நமக்கு.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
அவன் ஆயுதம் பதிக்கிற இடத்துல நீங்க வண்டி நிப்பாட்டினீங்களா? அவன் ஆயுதம் பதிக்கிற இடத்துல நீங்க வண்டி நிப்பாட்டினீங்களா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? இந்த கோபேக் மோடின்னு சொன்ன அத்தனையும் தேச விரோத, மாநில விரோத, தமிழர் விரோத தீய சக்திகள்னு ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா? கொஞ்சம் என்ன மாதிரி ஆளுங்க படிச்சு தெரிஞ்சுப்போம்.
உனக்கு கடுதாசு வந்திருக்கல?
எனக்கு படி தெரியலப்பா, படி சொல்லு.
ஏன்னா already I am law graduate.
பாஜக எப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தொடர்ந்து நியமிக்கிறாங்கன்னு நம்ம இங்க பார்க்கணும். இப்ப காஞ்சிபுரத்துடைய ஓபிசி மாவட்ட தலைவராக படப்பை குணாவை நியமிச்சிருக்காங்க. இந்த படப்பை குணா வந்து 9 கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவர்.
ஏன்னா already I am law graduate.
யாரை சார் கொலை பண்ணீங்க?
என் கேஸ வாதாடி தோத்த வக்கீல. இனிமே நீ தான் லாயரு, வா.
சார் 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 சார், நான் லாயர் இல்ல.
அப்புறம்
டீ கடை நாயரு.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.